அன் அன்யூனிஃபார்ம் இருக்கிறவங்கள கவர் பண்ணாதீங்க.
சரிங்க.
இப்போ வந்திருக்காங்க. பெரும்பாலும் அன்யூனிஃபார்ம் அலோவ் பண்ண மாட்டோம். அப்படி வந்து உள்ள நம்ம
Hello check hello hello check hello check hello hello check hello hello check hello check. வாழ்க கலை, வளர்க பாரதம். சென்றிடுவீர் எட்டுத்திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து சேர்ப்பீர் என்கின்ற மகாகவி பாரதியின் வாக்கிற்கிணங்க
யூனிஃபார்ம் மாற்றிட்டு வர யூனிஃபார்ம் மாற்றிட்டு வர சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்போம், இங்க பாருங்க, மாமா பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாழ்க கலை, வளர்க பாரதம். சென்றடிவேர் எட்டத்துக்கும் கலை செல்வங்கள் யாவும் குழந்தைங்க சேர்ப்பீர் என்கின்ற மகாகவி பாரதியின் வாக்கினை கையில் எடுத்து கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவானது தமிழர் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கின்ற முயற்சியில் தண்ணீர் பந்தல் கருமத்தம்பட்டியில் துவங்கி நூற்று ஒன்பதாவது அரங்கேற்றமாக காமநாயக்கன்பாளையம் சங்கமம் கலைக்குழுவின் அரங்கேற்ற நிகழ்வினை நிறைவு செய்து தற்போது திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் தெக்கலூர் ஊராட்சி ஏரிப்பாளையம் அருள்மிகு விநாயகர் திருக்கோயில், அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோயில், அருள்மிகு பட்டத்தரசியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு தமிழர் பாரம்பரிய கலையான வள்ளிக்கும்மி கம்பத்தாட்டம் ஒயிலாட்ட நிகழ்வானது இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. இந்நிகழ்விற்காக நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஏரிப்பாளையம் ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், இளைஞர்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வினை பங்கெடுத்து சிறப்பிக்க வருகின்றுள்ள காமநாயக்கன்பாளையம் சங்கமம் கலைக்குழுவைச் சேர்ந்த கலைஞர்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நிகழ்வினை இனிதே துவக்குகிறோம். நன்றி. என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்கள் பழனிசாமி, ராமாத்தாள், கருப்பாத்தாள் அவர்களுக்கும், எனது கலையாசான் கருமத்தம்பட்டி சவுந்தரராஜன் அவர்களுக்கும், ஒயிலாட்ட ஆசான் இந்திராநகர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், காவடி மற்றும் கராத்தே ஆசான் வடுகுபாளையம் விஜம்சி மனோகரன் அவர்களுக்கும், பரதம் மற்றும் யோகாசான் தெய்வ திரு செல்வமணி அவர்களுக்கும், வள்ளிக்கும்மி ஆசான் புதுப்பாளையம் செல்லப்ப அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற சங்கமம் கலைக்குழுவைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள், துணை பயிற்சியாளர்கள், இந்நிகழ்வின் பங்கெடுத்து சிறப்பிக்கின்ற சங்கமம் கலைக்குழு கலைஞர்கள், நிகழ்வினை ஏற்பாடு செய்து கொடுத்த ஏரிப்பாளையம் ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு துவக்குகிறோம். நன்றி. நெஞ்சமென்னும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். நெஞ்சமென்னும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும், காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும், ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும், காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சம் என்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா நெஞ்சம் என்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சம் என்னும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும், பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும், வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும், வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சம் என்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பாம், நெஞ்சம் என்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பாம், நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சம் என்னும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவா நேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும், வரம் தர வேண்டும், வரம் தர வேண்டும்.
ஆதிபூரனில் விளங்குமாம் அயோத்தி மாநகரம் தன்னிலே வாழும் காரண உமையால் பெற்றெடுத்த கரிமூணார் ஒற்றை கொம்பன் ஒற்றை கொம்பன் வரிசையாய் வள்ளலாய் உன்னை துதித்து பெருமையாய் நடனம் செய்து வெளிச்சாலி வாகன மீதிலேறி அரசடி விநாயகர் அன்புடன் வருகின்றாரே.
ம் ம்
வேத மாமறைகள் நாலு விளங்கிடும் சாஸ்திரங்கள்லாரும் மோதன புராணம் முற்றும் உள்ளதை உணர்ந்தோமாகில் காதலா இந்த வள்ளியம்மன் நாடகத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கருத்துடன் வாசிப்பதற்காக கோயிலார் சபைதனில் பாதம் கும்பிட்டு வணங்குவோமே.
ம் ம்
தீம் தரணா தீர்தார் தத்தித்தோம் தகதிகதோம் தகதிகதை தாராதைய தரிகடாதையத்தை.
தையா தன்னானே நானே நானே நன்னா தன்னோம் தனனே நானும் நானே நன்னா. நன்னா தன்னோம் தனன்னே நானும் நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
நன்னே நானே நானே நன்னாதனோம் தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நானும் நானே நன்னார்.
ஐயா முந்தி உதித்த விநாயகரே முதல் முக்கண்ணாரிடர் புத்திரரே.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நானும் நானே நன்னார்.
ஐயா வேறு வினை எல்லாம் நூகிடாமல் வழி வேலவர் பாதம் பணிந்து செய்வோம்.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நானும் நானே நன்னார்.
ஐயா கந்தருக்காகவே முன் பிறந்த முதல் கட்சி கணபதி பிள்ளையாரே.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நானும் நானே நன்னார்.
ஐயா நல்ல கணபதி பிள்ளையாரே எந்தன் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா வள்ளியும் கந்தனும் துணை என்று நம்பினேன் அன்பை எனக்கு வரம் தருவாய்.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயாறு முக கந்தர் துணை என்று நம்பினேன் அன்பை எனக்கு வரம் தருவாய்.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா குந்தி வயாருங்காரி மூகனோ முதல் கொப்பை கணபதி முன்னவாய்.
தயார் நன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயாறால மர தடில் வீட்டிருக்கும் நல்ல யானை முக ஓனே நீயே துணை.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா அரச மரத்தடில் வீட்டிருக்கும் நல்ல வெள்ளை விநாயக நீயே துணை.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயார் ஓதி வைத்தார் அவர் என் குருவை நானும் ஒரு நாளுமே நான் உனை மறவேன்.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா பாடி வைத்தார் அவர் என் குருவை நானும் பல நாளுமே நான் உனை மறவேன்.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா கண்டக பூமால காமானுட்டு வள்ளி பாடுவேனாம் வெள்ள சிறையூதிக்க.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா இந்த நிலவு வெளிச்சத்துக்கோ நல்ல என்ன விளையாட்டம் இப்பாட்டமா.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னாதன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னாதன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னாதன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
ஜெயர் தன்னானே நானே நானே நன்னார் தன்னோம் தனனே நானும் நானே நன்னார்.
ஐயா தன நன்னே நான் நன்னே நான் நாத சீன நான் தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஜெயர் தன்னே நான் நன்னே நானதீனனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தன நன்னே நான் நன்னே நான் நாத தீன நான் தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஜெயா தனனே நான் நன்னே நானதீனனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா முந்தி யூதித்தவரே மூவாத தீன மூவா முதல் முக்கண்ணார் புத்திரரே வா வா.
ஐயா தனனே நான் நன்னே நானதீனனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா கந்தர் முன் பிறந்த தேவாத தீனந்தேவா எந்தன் கட்சி கணபதியே வா வா.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயாராத்துக்குள்ளே அமர்ந்து நிற்கும் தேவி தீனந்தேவி எந்தன் அமரலிங்காலீஸ்வரியே வா வா.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா சிந்தை கூழ்ந்திடவே நீ வாத தீனன் நீ வா உந்தன் சிறுவேங்க நிற்கின்றனே வா வா.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா கங்காதார சடையோரு தீனந்தேரு எந்தன் சாமி கண்டி அம்மன் கோவில் பாரு.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா நந்தினி ராமுடைய வாணி தீனவாணி எந்தன் நாவினில் சீரந்திடுங்கள் யானி.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா சம்மதமாம் கைகள் தட்டுவோரும் தாளம் தீரும் எந்தன் காலிலே சலங்கை கட்டுவோரும்.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயாரம்புவியில் மாதர் பல பேரும் வெகு ஜோறும் அங்கே ஆச்சரியம் என்று சொல்லுவோரும்.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நான் நன்னே நான் நாதத்தீன நான் தன்னும் தானே நான் நன்னே நான்
ஐயா தனனே நானே நானாகதீனனா
நன்னே நான் நாதத்தீன நான் தன்னும் தானே நான் நன்னே நான்.
தனம் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நான் நன்னே நான் நாதத்தீன நான் தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நான் நன்னே நான் நாதீன நானா தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தனனே நானே நானாகதீனனா தனம் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா தனன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா திருமால் மருகன்னரே சிந்தையுடன் பணிந்து விந்தை பதம் ஏதுதித்து.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயார் அறுமுக வந்தமையன்னரே அன்புடனை யான் பணிந்து சிந்தையில் மலரணிந்து.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா காலை மாலை திங்கள் வெள்ளி கருதி விளையாடிடுவார் இன்பர் பதம் போற்றிடுவார்.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா வருஷம் ஒரு சித்திரையில் வளரும் நந்தேவியராம் வையகம் தன்னில் வர.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா கடல ஓரி அவள் வயலும் கற்கண்டு சர்க்கரையும் கடலையோடு தேன் சுவையும்.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா குவளையத்தில் பேர் விளங்க முற்றும் பெற வந்திடுவார் மற்றும் சிலர் ஓதிடுவார்.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா வாழ வயதுள்ளன்னரே வந்து விளையாடிடுவார் இன்பர் பாதம் போற்றிடுவார்.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா தனன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஐயா தனன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
நன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தைய தகுதிகதோம் தகுதிகதை தாராதைய தரிகடதையத்தை. சரவண பவனே போற்றி சடாச்சல முதலே போற்றி போற்றி கரிதல கமலா போற்றி கழுகுமா மலையில் வாழும் கந்தரே போற்றி போற்றி அரகர முருகா போற்றி ஆறுமுக வேலனே போற்றி போற்றி வரந்தரும் குருவே போற்றி வரதனே போற்றி போற்றி.
ஆ ஆ ஆ தீந்தரன
ஆ.
தனன
ஈர்தார் தத்தித்தோம் தகதிகதோம் தகதிகதை தாராதைய தரிகடாதையத்தை தையா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா ஓர் தானே நானே நன்னா தானே நன்னா. தையா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா ஓர் தானே நானே நன்னா தானே நன்னா.
தையார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓர் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா ஓர் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓர் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா பழனிபதி வேலவரே பங்குடன தொழுதும் ஓர் பாலு பழம் தேங்காயா உங்களுக்கு ஒரு இணையம்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா மலையருகில் ஆடும் கும்மி வரிசைகளை பார்க்க அவன் நிற்கும் ஜனக்கூட்டம் வையகத்தில் கோடி.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா மதுர மீனாட்சி அம்மன் மண்டபத்தின் கிரியில் மல்லிகை பூவாசனையா அம்மனுடன் அருகில்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா காசி விஸ்வநாதர் கோயில் கண்பாரும் இல்லை ஆ கலியுகத்தில் மானிடர்கள் சென்றாலும் தொல்லை.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா வனமதுங்க நாட்டில் மச்சான் வல்வனிடம் ஓடி ஆமாணிக்க முத்துக்களே மருவியெடுத்தாடி.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா சீர்தழைக்க கார் பொழியும் செந்தில் விளைநாடு ஆ சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் பேர் வைக்கும் வீடு.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஐயா மாமரத்தில் இருக்கும் குயில் மதனகவி பாட அம்மான் வித்தில காய் திருவி மத்தளங்கள் போட.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நானா.
ஐயா இதை பார்த்து மயில் நடனம் ஆடிடும் பைங்கிளிகள் கூடும் பட்சிகளுடன் மிருகம் இச்சையுடன் திரியும்.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நானா.
ஐயா சோதிமயமானதொரு சொர்ணமொழி மண்டபமாம் சொர்ணமொழி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றேனராம்.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நானா.
ஐயா வள்ளியதை நான் உரைக்க வையகத்தில் உள்ளவர்கள் வையகத்தில் உள்ளவர்கள் வாழ்த்தி வீணை கொடுப்பார்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நானா.
ஐயா மாமரத்தில் இருக்கும் குயில் மதுரகவி பாட ஆமான் வித்தில காய் திருவி மத்தளங்கள் போட.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னா தானே நன்னே நானா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா ஓர்.